Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to எனக்கு பிடித்த சமையல். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன எப்படி செய்யலாம் அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இது ரெடி பண்ணுறதுக்காக ஒரு பாத்திரம் எடுத்து ஒரு முட்டையை உடச்சி உள்ளே சேர்த்துக்கலாங்க. நீங்கள் கொஞ்சம் அதிகமாக ரெடி பண்ணுற ஐடியா இருந்துச்சு அப்படின்னா 2 முட்டை கூட உடச்சி நீங்கள் உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ அதோடைய ஒரு கப் அளவுக்கு பால் உள்ளே சேர்த்துக்கலாங்க. நம்ம எந்த கப்பில் பால் எடுக்கிறோமோ அதே கப்லேயே பார்த்துட்டிங்க அப்படின்னா மற்ற எல்லா பொருட்களுமே அளந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 1/4 கப் அளவுக்கு மட்டும் சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு இனிப்பு சுவை கொஞ்சம் அதிகமாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. அதே கப்பில் 3/4 கப் அளவு கோதுமை மாவு, 3/4 கப் அளவுக்கு வந்து அரிசி மாவு உள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக கொஞ்சமாக ஏலக்காய் பவுட்ரு உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். இது வந்து ஒரு தோசை மாவு பதத்துக்கு ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறம் ரொம்ப கெட்டியாக இருந்துச்சு அப்படின்னா பால் சேர்க்கிற மாதிரி இருந்தால் சேர்த்துக்கலாங்க. இல்லை அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கூட இந்த மாதிரி தோசை மாவு பதத்துக்கு நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நெக்ஸ்ட் ஒரு காலி வாட்டர் பாட்டில் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு அதோட மூடியில் வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் ஊசியை லைட்டாக ஹீட் பண்ணி நீங்கள் வந்து சின்ன சின்ன ஹோல்ஸ் இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த மாவு வந்து குழிக்கரண்டி யூஸ் பண்ணி இந்த மாதிரி உள்ளே சேர்த்துக்கலாம். மாவு பாருங்கள், இந்த பதத்தில் இருந்துச்சு அப்படின்னா தான் கரெக்டாக இருக்கும். ரொம்ப தண்ணி பதத்தில் இருக்கக்கூடாது. அதே சமயம் பார்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் அவ்வளோவா நல்லா இருக்காதுங்க. இப்போ மாவு ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு தோசைக்கல் வச்சு லைட்டாக சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக நெய்யோ எண்ணெயோ எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து ஒரு டவல் வச்சு ஃபுல்லாக இந்த மாதிரி தொடச்சி எடுத்துக்கலாம். பசங்களுக்கெல்லாம் கொடுக்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் யூஸ் பண்ணி நீங்கள் செஞ்சு கொடுக்கலாங்க. இல்லை அப்படின்னா நம்ம எப்பவும் போல் தோசை ஊற்றுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி மீடியம் சைஸ் குழிக்கரண்டி யூஸ் பண்ணி கூட தோசை மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து எந்த சைஸில் வேணுமோ எந்த டிசைனில் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த மாதிரி நீங்கள் சுட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ லைட்டாக பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் ஒரு சைடு திருப்பி போட்டுடலாங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப கரிஞ்ச மாதிரி ஆயிரும். ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே இந்த மாதிரி திருப்பி போட்டு நம்ம வெளியில் எடுத்துடலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குறைவான பொருட்களை வச்சு ஒரு 1/4 மணி நேரம் கூட இல்லாமல் டக்குன்னு ஈஸியாக ரெடி பண்ணிடலாங்க. டேஸ்ட்டும் பார்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இனிப்பு சுவை வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா லைட்டாக தேன் வச்சு கூட நீங்கள் தொட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. உங்களுக்கு அது பிடிக்கல அப்படின்னா நீங்கள் ஸ்டார்டிங்கில் சர்க்கரை சேர்க்கும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சர்க்கரை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். கண்டிப்பாக எல்லாருமே இந்த மெத்தடில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் எங்கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.